அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்றது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ பார்க்குற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய பதிவு என்னதுன்னா, சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை போடுறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் முதல் முறையாக மாலை போடுபவர்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. நிறைய வருஷம் வந்து மாலை போடுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, சபரிமலைக்கு மாலை அணிபவர்கள் எப்படி மாலை அணிந்து விரதத்தை துவக்க வேண்டும், விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகள், விரதத்தை எப்பொழுது எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ சபரிமலை விரதம் எப்படி நம்ம கடைபிடிக்கணும் என்பதை பார்க்கலாம். சபரிமலைக்கு பல வருடங்களாக தொடர்ந்து மாலை அணிந்து விரதம் இருந்து மலைக்கு சென்று வரும் பக்தர்களுக்கு மண்டல விரதம் இருக்கும். முறை, விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள், ஐயப்பன் வரலாறு, சபரிமலையின் சிறப்புகள், இருமுடி சுமந்து செல்வதன் மகத்துவம் உள்ளிட்ட அனைத்து விபரங்களும் தெரியும். ஆனால் முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும் என்பவர்களுக்கு இந்த அனைத்து விபரங்களும் தெரியாது. அப்படி சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை அணிபவர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னதுன்னா, ஐயப்பனின் வரலாறு. ஒரு முனிவரின் சாபம் காரணமாக மகிஷி என்ற அரக்கியாக மாறிய பெண் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்தார். சிவன் மற்றும் பெருமாளுக்கு பிறக்கும் மகனால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என வரமும் பெறுகிறாள். தான் பெற்ற வரத்தின் காரணமாக தேவர்களையும் முனிவர்களையும் என அனைவரையும் துன்புறுத்துகிறாள். அவளை வதம் செய்வதற்காக பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்க கழுத்தில் மணியுடன் அவதரிக்கிறார் மணிகண்டன். பம்பா நதிக்கரையில் புலிகளின் பாதுகாப்பில் தவழ்ந்த மணிகண்டனை காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள மன்னர் ராஜசேகரன் எடுத்துச் சென்றார். பல காலமாக மன்னருக்கு குழந்தை இல்லாததால் தங்களுக்கு கடவுள் அளித்த குழந்தை இதுதான் என்று வரமாக நினைத்து வளர்க்கிறார். மணிகண்டனின் வரவால் மன்னன் மனைவிக்கும் குழந்தை பிறக்கிறது. அரசாளும் உரிமை மணிகண்டனுக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக இல்லாத தன்னுடைய தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வருவதற்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்புகிறாள் அரசி. அங்கு மகிஷியுடன் போரிட்டு அழித்து அவளுக்கு சாப விமோசனம் அளிக்கிறார் மணிகண்டன். புலி வாகனனாக நாட்டிற்கும் திரும்பும் ஐயப்பன் துறவரம் ஏற்று காட்டிற்கு தவம் செய்ய செல்கிறார். அவரை பிரிய மனமில்லாத ராஜசேகர் மன்னனிடம் வருடத்திற்கு ஒரு முறைதான் தவத்தில் இருந்து விடுபட்டு பந்தளராஜ வம்சம் தரும் மரியாதையை ஏற்பதாக மணிகண்டன் வாக்களித்தார்.
வருடத்திற்கு ஒரு முறை மகனை காண செல்லும் பொழுது தலையில் இருமுடி சுமந்து ஒரு முடியில் தனக்கு தேவையானவற்றையும் மறுமுடியில் மகன் மணிகண்டனுக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்லும் பொருட்களை எடுத்துச் சென்றார். ராஜசேகரன் தவம் செய்ய மணிகண்டன் அமர்ந்த இடத்தில் சபரி பீடமும் பதினெட்டு படிகளுடன் கூடிய கோவிலையும் அமைத்தார் பரசுராமர். ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக தவத்தில் இருப்பதால் அவரது தவத்திற்கு இடையூறு வந்து விடக்கூடாது என்பதாலே வருடத்தின் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மட்டுமே சபரிமலை திறக்கப்படும். ஐயப்பன் பிரம்மச்சாரியாக தவம் செய்வதாலும் காட்டு வழி பயணம் கடினமாக இருப்பதாலும் சபரிமலையில் காந்த சக்தி அதிகம் என்பதாலும் அது பெண்களின் உடல்நிலையை குறிப்பாக பாதிக்கும் என்பதால் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என்ற கட்டுப்பாடும் உள்ளது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் நாள் துவங்கி மாலை அணிந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் மண்டல விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய போவார்கள். சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை அணிபவர்களை கன்னிசாமி என்பார்கள். இவர்களை பல வருடங்களாக சபரிமலை யாத்திரை சென்ற அனுபவம் வாய்ந்த குருசாமியிடம் ஆலோசனை பெற்று குடும்பத்தினரின் அனுமதி பெற்று மாலை அணிய வேண்டும். உறுதியான கம்பியால் செய்யப்பட்ட துளசி மணி மாலையை வாங்கி காய்ச்சாத பசும்பாலில் ஒரு நாள் முழுவதும் போட்டு வைத்து பிறகு அதை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிவிட்டு நன்கு துடைத்த பிறகு வீட்டில் உள்ள ஐயப்பன் படத்திற்கு அல்லது சுவாமி படத்தில் மாட்டி வைக்க வேண்டும். பிறகு மாலை அணியும் நாளில் அதை எடுத்து சென்று கோவிலில் சாமி பாதத்தில் வைத்து ஆசி பெற்ற பிறகு குருசாமி முன் மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். குருசாமி இல்லாதவர்கள் தாயே முதல் தெய்வம் என்பதால் அவரின் முன் மண்டியிட்டு வீட்டிலேயே மாலை போட்டுக் கொள்ளலாம். ஆனால் முதல் முறையாக மாலை அணிபவர்கள் குருசாமி கையால் தான் மாலை அணிந்து கொண்டு அவர் சொல்லும் வழிமுறைகளை பின்பற்றி நடப்பது மிகவும் நல்லது. கன்னிசாமிகள் கருப்பு உடை மட்டுமே அணிய வேண்டும். மாலை அணிந்த ஐயப்ப சுவாமிகள் காலில் செருப்பு அணியக்கூடாது. அலுவலகம் செல்பவர்கள் தவிர்க்க முடியாது என்றால் அணிந்து கொள்ளலாம். காலை மாலை இருவேளையும் குளித்துவிட்டு ஐயப்பனுக்கு பூஜை செய்து வழிபட்ட பிறகே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கசப்பான பாகற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. மாலை அணிந்தவர்கள் தனியாக ஒரு விரிப்பு விரித்து தரையிலேயே படுத்து உறங்க வேண்டும். அவர்கள் உடுத்தும் துணிகளை அவர்களே துவைக்க வேண்டும். வீட்டில் உள்ள வேறு பெண்கள் யாருமே துணி அவர்களுடைய துணிகளை துவைக்கக்கூடாது. அழகுபடுத்திக் கொள்ளும் விஷயங்களான முடி வெட்டுவது, முகசவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்றவற்றை செய்யக்கூடாது. துக்க வீடு, தீட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடாது. இரத்த சொந்தங்கள் இறப்பு ஏற்பட்டால் மட்டுமே மாலையை கழற்றிவிட்டு செல்லலாம். ஒரு முறை மாலையை கழற்றினால் மீண்டும் அடுத்த ஆண்டுதான் மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்கும் காலங்களில் ஏதாவது ஒரு நாள் வீட்டில் ஐயப்ப பூஜை நடத்தி ஐயப்ப சுவாமிகளை அழைத்து அன்னதானம் வழங்க வேண்டும்.
மாலை அணிந்தவர்கள் அனைவரையும் ஐயப்பனின் அம்சம் என கருதி வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சாமி என்று கூப்பிட்டு மனைவி உட்பட அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் அவர்கள் சமைக்கும் உணவுகளை சாப்பிடக்கூடாது. அவர்களை பார்க்காமல் வெளியில் தங்கி இருப்பது சிறப்பு. வீட்டில் தனி அறை இருந்தால் அவர்களை தனியாக இருக்க சொல்லிவிட்டு நீங்கள் இருந்து கொள்ளலாம். மலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிய பிறகு கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டின் தாய் கைகளாயே கைகளாலே மாலையை கழற்றி கொள்ளலாம். கழற்றிய மாலையை மீண்டும் பாலில் போட்டு ஒரு நாள் வைத்திருந்த பிறகு அதை கழுவி சுத்தம் செய்து துடைத்து பத்திரமாக வைத்திருந்து அடுத்த ஆண்டு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் புதிய மாலை வாங்கி அணிய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, கட்டாயமும் கிடையாது. ஒரு மாலை எத்தனை முறை வேண்டுமானாலும் அணியலாம். இந்த வீடியோல இப்ப நம்ம கன்னிசாமிகள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், பெண்கள் ஏன் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்பதையும் நம்ம பார்த்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.